Hi friends, welcome to Mom's Favourite Times.
இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷலில் பொங்கல் அன்னைக்கு வில்லேஜில் செய்கிற பலக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது 9 காய் இல்லை 7 காய் வச்சு ஒரு கூட்டு மாதிரி மண் சட்டியில் செய்வாங்க. பொங்கலுக்கு சைடிஷ்ஷாக சாப்பிட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம என்னென்ன காய் எடுத்துக்க போகிறோன்னா, பரங்கி கீத்து, வாழைக்காய், அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தட்டைக்காய், பச்சை மொச்சை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து 9 காயில் செய்ய போகிறோம். நீங்கள் 11 காய் கூட சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பரங்கிக்காயை தோல் சீவ வேணாம். இந்த டிஷ்க்கு எதையுமே தோல் சீவாமல் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சைடில் இருக்க ஹார்டான பாட்டை மட்டும் சீவிட்டு இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தட்டைக்காயை இந்த சைஸில் கையாலே உடச்சிக்கலாம். பிஞ்சுக்கு தட்டைக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அவரைக்காயை சைடில் உள்ள நாரை எடுத்துகிட்டு இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கும் தோல் சீவ வேணாம், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பிஞ்சு வாழைக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதையும் தோல் சீவ வேணாம், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து கட் பண்ணிக்கலாம். நிறைய சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தக்காளி ரொம்ப போட வேண்டாம். இப்போ ஒரு மண் சட்டியில் நம்ம கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷு மண் சட்டியில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கிராமத்தில் மண் சட்டியில் விறகடுப்பில் வச்சு இது செய்வாங்க. தேங்காய் எதுவுமே சேர்க்காம இந்த கூட்டு பண்ணுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணி கொஞ்சம் கல் உப்பு, 2 பச்சை மிளகா, ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு தக்காளி, மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கலாம். பாதி வெந்தோடனே கொத்தமல்லி தூள், வெறும் மிளகாத்தூள், சாம்பார் தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். டோட்டலாக ஒரு 15 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். எல்லா காயும் நல்லா இப்போ வெந்துடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, நிறைய கருவேப்பிலை கிள்ளி போட்டு நறுக்கின சின்ன வெங்காயம், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பொரிஞ்சோடனே பழக்காயில் கொட்டி நல்லா கிளறிடலாம். உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். இப்போ இதை வந்து சூடான பொங்கலில் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Thanks for watching friends. Please like, share and subscribe.